M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அனைவருக்கும் வணக்கம். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கருடைய இயக்கத்துல லைகா புரொடக்ஷன் தயாரிப்புல உலக நாயகன் கமலஹாசனுடைய மிக பிரம்மாண்டமான நடிப்பில் வெளிவந்திருக்கிற ஒரு படம் இந்தியன் டூ. படமே வெளிவரல, படம் வெளிவந்துச்சா? ட்ரெய்லருக்கே ரிவ்யூவா? Saattai வர வர தரம் குறைஞ்சிருச்சுப்பா அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். ட்ரெய்லருக்கு நம்ம ரிவ்யூ கொடுக்கல. ஆனா இந்த படத்தினுடைய நோக்கம் அந்த படத்தினுடைய ட்ரெய்லர்லேயே தெரிஞ்சுக்கிறது. ஊழலை ஒழிப்பதற்காக இந்தியன் தாத்தா மறுபடியும் வந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதைக்களம் என்று சொல்லப்படுகிறது. சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு நம்ம புலம்பிக்கிட்டு இருந்தா எப்படி? நாம இந்த என்ன செஞ்சிருக்கோம்? அந்த நாட்டுக்காக ஒரு திரும்ப கூட கிள்ளி போட்டுக்கோமா? படிக்க பள்ளிக்கூடம் இல்லை, படிச்ச படிப்புக்கு வேலை இல்லை, வேலைக்கு போனா சம்பளம் இல்லை, சிஸ்டமே சரியில்லை அப்படின்னு சொல்லி படத்தினுடைய அந்த ட்ரெய்லருடைய முதல் காட்சியை துவங்குறது. இறுதியில இறுதி காட்சியில நீங்க காந்தி வழியில போங்க, நான் சுபாஷ் சந்திரபோஸ் வழியில போறேன் அப்படின்னு சொல்லி இந்தியன் தாத்தா கரகரப்பான குரல்ல பேசுறாரு. அது உண்மையிலே இந்தியன் தாத்தாவா இல்ல நம்ம இந்த நம்ம யூடியூப்ல உட்காந்து ரிவ்யூ கொடுத்துட்டு பாரு பயில்வான் ரங்கநாதன் அவரானு எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. பயில்வான் ரங்கநாதன் தான் கமலஹாசனுடைய கேரக்டர்ல இந்தியன் தாத்தாவா நடிச்சிருக்காரா அப்படின்னு உண்மையிலே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தேன். இல்ல இல்ல அது கமலஹாசன் தான், ஆனா கெட்டப்பு பயில்வான் ரங்கநாதன் மாதிரி இருக்கு. ஒரு முறை பார்த்தா பயில்வான் ரங்கநாதன் மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா பிரசாந்துடைய அப்பா தியாகராஜன் மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த இந்தியன் ஒன் பாகம் ஒன்னு படத்துல கமலஹாசன் அவருடைய மேக்கப் இருக்கு இல்லையா, அது அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பேசுபடு பொருளாக மாறியது. இந்த பிளாஸ்டிக் மேக்கப்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு மேக்கப்பை போடுறதுக்கு மூணுல இருந்து நான்கு மணி நேரம் அப்படியே ஆடாம அசையாம உட்கார்ந்துருக்கணும். தேநீரோ இல்லை வந்து சாப்பாடோ இட்லி சாப்பிட முடியாது. ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சுதான் பழச்சாறு தான் குடிக்க முடியும். அப்ப அந்த ஒரு நாள் முழுக்க டயட்ல இருந்த மாதிரி பழச்சாறு குடித்தான் அன்றைக்கு கமலஹாசன் அவர் இந்த மேக்கப் போட்டுக்காரு. அதுக்கப்புறம் அவரே அவ்வை சண்முகி தசாவதாரெல்லாம் இந்த மேக்கப்பை உடைச்சு காலி பண்ணிட்டாரு. ஆனா அந்த இந்தியன் மேக்கப், இந்தியன் தாத்தா மேக்கப், அந்த கெட்டப்பு, அந்த வேட்டி சட்டை, கமலஹாசனுடைய அந்த வர்மக்கலை, அவர் அன்றைக்கு ஊழலை எதிர்த்து பேசியது அது நியாயமா இருந்தது. ஏன்னா அன்றைக்கு கமலஹாசன் ஒரு வெள்ளைத்தாள், எழுதப்படாத வெள்ளைத்தாள், பியூர். அதனால கமலஹாசன் அந்த படத்தை நடிச்சு அந்த வாசனத்தை சொல்லுவதற்கும், தன் மகனே ஆர்டிஓ அதிகாரியா இருந்து தப்பு செஞ்சா மகனையே கொல்ல தய தயக்கம் இல்லாத ஒரு தந்தை, ஏன்னா ஒரு சுதந்திர போராட்ட வீரர், அதுவும் நேதாஜியுடைய இந்திய தேசிய இராணுவத்தில் இருந்தவர், வெள்ளக்காரனை ஓட ஓட விரட்டி அடிச்சவர். அதனால அந்த கமலஹாசன் தன் மகனையே கொல்ல துணிஞ்சனால அந்த படம் வெற்றி படமாக ஆனது, பிரம்மாண்ட படமானது, கொண்டாடப்பட்டது, ரசிக்கும்படி இருந்தது. ஆனா இன்னைக்கு அதே கமலஹாசன் தான், அதே இந்தியன் தான், அதே சங்கர் தான், வசனம் தான் வேற வேற வழிய, காலகட்டம் தான் வேற வழிய. ஆனா அந்த கமலஹாசன் இன்னைக்கு அதே கமலஹாசனா இருக்காரான்னா இல்ல. இந்த இந்தியன் படத்துடைய முதல் அந்த படத்தினுடைய நோக்கமே வந்து லஞ்சம் ஊழலை தடுப்பது. இன்னைக்கு வந்து நாடு முழுக்க வந்து லஞ்சம் அதிகரித்து கிடைக்கிறது, ஊழல் அதிகரிச்சிருக்கிறது. இன்னைக்கு இந்தியன் தாத்தா வந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறதா ஒரு கற்பனை படமாக மாறி இருக்கிறது. இது வெறும் படம் தான். ஆனா அந்த படத்துல இந்த வசனத்தை பேசுவதற்கும் ஊழலை ஒழிப்பதற்கும் லஞ்சம் வாங்காதீன்னு சொல்றதுக்கும் கமலஹாசனுக்கு தகுதி இருக்கா? இந்த படமே ரெட் ஜெயண்ட் மூவிஸினுடைய தயவுனால் தான் வெளிவந்திருக்குன்னு சொல்றாங்க. அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸினுடைய பணம் யாருடைய பணம்? தமிழ்நாடு முழுமைக்கும் ஐம்பது ஆண்டு காலமாக கொள்ளையடிச்ச ஆத்து மணல், கனிம வள கொள்ளை, பல லஞ்சங்களை வாங்கி சேர்த்த பணத்துல சொல்ல போனா பிடிஆருடைய பழனிவேல் தியாகராஜனுடைய ஆடியோ சொல்ற மாதிரி இந்த ரெண்டு ஆண்டுகள்ல முப்பதாயிரம் கோடிய சபரீசனும் உதயநிதி ஸ்டாலின் சேர்ந்து கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்றாரு. அந்த ஆடியோ உண்மை என்றால் கொள்ளையடிச்சது உண்மை. அந்த ஆடியோ பொய்ன்னா அதுக்கு வழக்கு எதுவும் போடல. அப்ப அந்த ஆடியோ இருக்கிறது உண்மைன்னா எல்லாருக்கும் தெரியுது. அப்படி ஊழல் செய்து சேர்த்த பணத்துல இருக்கக்கூடிய ஒரு பிராண்ட்ல வெளிவரக்கூடிய பட படம் எப்படிப்பட்ட படமா இருக்கும்? அந்த ப அந்த படத்துல சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒண்ணு, நிஜத்துல கமலஹாசன் செய்யறது ஒண்ணு. ஊ தமிழ்நாடு முழுமைக்குமே ஊழலுக்கு பேர் போன ஒரே குடும்பம் கோபாலபுர குடும்பம். அந்த கோபாலபுர குடும்பத்தோடு திமுகவோடு கூட்டணி வச்சு தேர்தல் பிரச்சாரம் பண்ணி ஒரு எம்பி சீட்டுக்காக ஊர் ஊரா போய் வேலை செஞ்ச கமலஹாசன் ஊழலை ஒழிக்க போறன்னு படத்துல பேசுறது நியாயமா? நியாயமாரே?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
படத்துல லஞ்சம் வாங்குகிற அதிகாரிகளை, ஊழல் செய்கிற அமைச்சர்களை கடத்தி கொண்டு வந்து கமலஹாசன் வர்ம கலையில அப்படி ஸ்வங்கன்னு குத்தி அவங்க கிட்னியை காலி பண்றதும், அவங்க குடல்ல சுழுக்கெடுத்து விடுறதும், அவங்க நாடி நரம்புகளை வந்து புடைக்க வைக்கிறதும் ப படத்துல படத்துல லஞ்சம் வாங்க அதிகாரி அப்படியே அப்படி அரிசி மூட்டையை குத்தி அதுல வாய்க்குள்ள விழ வச்சு தன்னுடைய வர்மக்கலையை காட்டுவார் படத்துல. நிஜத்துல பண்ணுவீங்களா? தமிழ்நாடு முழுமைக்குரிய முப்பதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் ஊழலை தெளிச்சு போயிருக்காங்க. பத்திரப்பதிவுத்துறையா ஊழல், நெடுஞ்சாலைத்துறையா ஊழல், மருத்துவத்துறையா ஊழல், சுற்றுலாத்துறையா ஊழல், பள்ளிக்கல்வித்துறையா ஊழல். எந்த துறையில ஊழல் இல்ல? எல்லா துறையிலும் ஊழல் பெருத்து போயிடுக்கிறது. நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம். இதே கமலஹாசன் கண்டிச்சாரு. சென்னை பெருவெள்ளத்துல ஒட்டுமொத்த சென்னையும் தவிக்கும் பொழுது அந்த நாலாயிரம் கோடியிலும் முறைகேடு நடந்திருக்கிறது. சென்னையில ஒதுக்கப்பட்ட வெள்ள நிவாரணங்கள்ல அந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால்ல ஊழல் நடந்திருக்கிறது. இந்த மூன்றாண்டு ஆட்சியில பல குற்றச்சாட்டுகள், கனிம வள கொள்ளையில மட்டும் திருநெல்வேலியில எழுநூறு கோடி ஊழல் என்று அறப்போர் இயக்கம் சொல்லுது. இப்படி பல ஊழல்களை செய்திருக்கிற அமைச்சர்களோடு கை குலுக்கி நிற்கிற கமலஹாசன், அந்த திமுகவோடு ஒண்ணு மண்ணுமாக இருக்கிற கமலஹாசன் டூ ஜி என்கிற அலைக்கற்றையின் மூலமாக இந்தியாவிலே அதிகபட்சமான ஊழலை செய்த ஒரு கட்சியோடு, ஊழல் புகார் இருக்கிற ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்து விட்டு அதுல ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டு வாங்கிட்டு நீங்கள் பேரம் படிந்து நிற்கிற கமலஹாசனுக்கு ஊழலை ஒழிக்குங்கள், லஞ்சம் வாங்காதீர்கள் என்று சொல்வதற்கு என்ன தகுதி இருக்கிறது? படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். படம் வர்றதுக்கு முன்னாடி படத்துடைய கதையை சொல்ல முடியாது. படத்துடைய கதையை எனக்கு தெரிஞ்ச சினிமா நண்பர்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பெரிய சுவாரஸ்யம்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு சஸ்பென்ஷன் வச்சிருக்காங்க. அதாவது அந்த படத்துல வந்து அப்பா கமலஹாசன் இருந்தார் இல்லையா, சேனாதிபதி. அந்த சேனாதிபதிக்கு ஒரு அப்பா இருக்காராம். அந்த அப்பா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. அப்ப அவருடைய பேக் ஸ்டோரி இந்த படத்துல இருக்கு. அது ஒண்ணுதான் அந்த படத்தை ரசிக்கும்படியான காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் வரலாம் படத்துல. அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் அது மட்டும் தான் படத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும். மற்றபடி இன்னைக்கு கமலஹாசன் வந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிற காட்சியெல்லாம் சங்கர் பிரமாண்டத்தை கூட்டியிருக்காரு. எஸ் ஏ சூர்யாவுடைய நடிப்பை கொட்டியிருக்காங்க. பிரியா பவானி சங்கர், சித்தார்த்து இவங்கெல்லாம் நடிப்பெல்லாம் கொட்டியிருக்காங்க. ஆனா இந்த படம் வந்து அந்த இந்தியன் ஒன்னை மிஞ்சுமா என்றால், எந்திரன் ஒரு படம் வந்துச்சு. அந்த எந்திரன் படத்தை திருப்பி டூ பாயிண்ட் ஜீரோன்னு சங்கர் எடுத்தாரு. எந்திரன் படத்தை டூ பாயிண்ட் ஜீரோ எப்படி முறியடிக்க முடியலையோ அப்படி இந்த இந்தியனையும் இந்த இந்தியன் டூ முறியடிக்க போறது இல்லை. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த படமே சங்கர் வந்து ஒரு வீம்புக்கு எடுப்போம்டா அப்படின்னு எடுத்தாராம். என்ன வீம்புக்குன்னா, லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து சங்கரை போட்டு பாடா படுத்திருக்கு. லைக்கா ப்ரொடக்ஷனை நேரடியாக பாடா படுத்த முடியாது. நேரடியாக பாடா படுத்தினா அவங்க பல வகைகளில் செக் வைப்பாங்க, செக்கை தர மாட்டாங்க, வழக்கு போடுவாங்க. சரி, உன் தேரை இழுத்து நான் தெருவில் விடுறேன்னு சொல்லி லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு வச்ச செக்கு தான் இந்த படம்னு சொல்லி பல பேர் சொல்லிக்கிறாங்க சொல்லிக்கிறாங்க.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
கள்ளக்குறிச்சி சம்பவத்துல வந்து நின்னுக்கிட்டு குடிக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் குறைவாக குடியுங்கள் என்று நாம் சொல்ல முடியும். டாஸ்மாக் வாசலிலே நாம் வந்து ஒரு பதாகை வைத்து விட்டு அதில் நாம் ஒரு வழக்கன் செய்யும் மன்னன் ஒரு ஒரு டார்ச் லைட்டை வைத்துக் கொண்டு நாம் நின்று கொண்டிருந்தால் நாம் நன்றாக அவர்களுக்கு என்ன எப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு குடிமகனா கூப்பிட்டு கோட்டை அடிக்காத மில்லி அடி, ஆஃப் அடிக்கிறவன் கோட்டை அடி அப்படின்னு ஊத்தி கொடுக்குற வேலையை பார்க்க முடியுமா? அப்படி ஒரு குடி விஷயத்துல கூட, ஒரு மது கொள்கையில கூட சரியான தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு குழப்பவாதி கமல் மீண்டும் மக்களை குழப்புவதற்காக, ஒரு படத்தின் மூலமாக குழப்பதற்காக இதுக்குள்ளேயும் அவருடைய ஐடியாலஜியை புகுத்திருப்பாரு, அவருடைய சென்டரிஸை புகுத்திருப்பாரு. அப்படிப்பட்ட ஒருத்தருடைய படமாகத்தான் இந்த இந்தியன் டூ வரப்போகுது. மற்றபடி டெக்னிக்கலா பார்த்தோம்னா இந்த படம் அந்த இந்தியன் ஒன்னை எந்த இடத்துலையும் தொட போறது இல்லை. கேவலம்னா கேவலமான ஒரு மேக்கப் அவ்வளவு. இது கமலஹாசன் ஏதோ வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு கோட்டிங் பவுடர் அவரே வீட்டுல இருந்து பூசிட்டு போன மாதிரி இருக்கு. இந்தியன் தாத்தாவா கமல் நடிக்கிறாருன்னு வெளிநாட்டுல இருந்து மேக்கப் மேன்லாம் கூட்டு வந்து படத்துக்கு போட்டதா சொல்றாங்க. நான் கேட்கிறேன், இந்தியன் தாத்தாவா கமல் நடிப்பதுக்கு எதுக்கு கமலுக்கு நீங்க மேக்கப் போட்டீங்க? கமலை அப்படியே கூட்டு போயிருந்தா கூட அவர் இந்தியன் தாத்தா மாதிரி தான் இருப்பாரு. அவரே தாத்தா தானே எழுபது வயசுல. தாத்தாவுக்கு எவனாவது தாத்தா மேக்கப் போடுவானா? இப்ப இளைஞரா இருக்க கமலுக்கு தாத்தா மேக்கப் போடலாம். அவரே எழுபது வயசு தாத்தா, அவருக்கு எதுக்கு மேக்கப்? அவர் நீங்க அப்படியே கூட்டு போய் ஒரு பான்ஸ் பவுடர் மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த இந்தியன் தாத்தா மாதிரி அழகா இருந்திருப்பாரு. பொழைக்க தெரியாதவங்க, புத்தி இல்லாதவங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
தமிழ் சினிமா வந்து ரொம்ப ட்ரை ஆயிருச்சு. மஞ்சுமால் பாய்ஸ் வந்து தான் தமிழ் சினிமாவை காப்பாற்ற வேண்டியிருக்கு அப்படிங்கிற சூழல்ல கருடன், மகாராஜா இது போன்ற படங்கள் வந்து தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கிறது, கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்துருக்குது. இந்த சூழல்ல ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி இந்த இந்தியன் டூ வர இருக்கிறது. இந்த இந்தியன் அப்படிங்கிறது நமக்கு உடன்பாடு கிடையாது. முதல்ல நம்ம வந்து அம்மாவுக்கு மகன், அப்புறம் தான் அத்தைக்கு மருமகன். நாம இந்தியன் அப்படிங்கிறது வந்து அது யாருக்கு வலு சேர்க்கணும்னா யார் இந்திய தேசியவாதிகளாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வலு சேர்க்கும். முதல்ல நம்ம தமிழன், இந்தியாவினுடைய குடிமகன், we are citizen of India, நாட்டை இந்தியன் அப்படிங்கிறதா ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களும் சொல்ல வேண்டிய, இந்த நாட்டுக்கு சொல்ல வேண்டிய செய்தி. ஆனா இந்தியன்னு படம் எடுத்து யாரை பெருமிதப்படுத்த போறாங்க, யாரை மகிழ்விக்க போறாங்க, யாருக்காக இந்த வேலையை செய்யறாங்க, இந்த படத்தினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது எதுவுமே எந்த கிளாரிட்டி கிடையாது. அன்றைக்கு ஒரு கமர்ஷியலாக ஏதோ ஒரு நல்ல நோக்கத்திற்காகவோ சங்கர் அவர்களுக்கு ஒரு பொது சிந்தனை உண்டு. ஒவ்வொரு படங்கள்லையும் பல சிந்தனைகள் உண்டு, அதுல பொது சிந்தனையும் கொஞ்சம் நல்லதா உண்டு. அதுல ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பாரு. அந்நியன் படத்துல கூட, முதல்வன் படத்துல கூட லஞ்சம் ஊழல், இந்த லஞ்சம் ஊழல் தவிர்த்துட்டா அவருக்கு வேற எதுவுமே தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகள் தெரியாது. இயற்கை வள கொள்ளை இருக்கிறது, கனிம வள கொள்ளை இருக்கிறது. தமிழ்நாடு முழுமைக்கும் இன்னைக்கு இந்த ஏர்போர்ட்டுங்கிற பேர்ல விவசாய நிலங்களை அபகரிக்கிறாங்க. இப்படி ஓராயிரம் சிக்கல்கள் தமிழர்களை சுத்தி நடக்கிறது. தமிழர்களை சுத்தி அதிகமாக கனிம வள வேட்டை தான் தமிழ்நாட்டை குறிவைத்து இந்த தேசிய கட்சிகள் ஆக்கிரமிப்பு. இது குறித்து ஏதாவது பேசுவாரானா அதெல்லாம் பேச மாட்டார். அவருக்கு ஒன்னே ஒண்ணு ஊழல் லஞ்சம். ஊழல் லஞ்சத்தை எப்படி ஒழிக்கணும் அப்படிங்கிறது யாராவது நேரடியா சொல்ல முடியுமா? ஊழல் லஞ்சத்தை எப்படி ஒழிக்கலாம்னா ஒன்னே ஒண்ணுதான், நல்ல ஆட்சியாளன் அமைந்தால் ஊழல் தன்னால ஒழிய போகுது. மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி, தலைவன் எப்பழியோ தொண்டன் அவ்வழி. நீங்க கீழே இருக்க விஏஓ வாங்குறாரு, கிளை செயலர் வாங்குறாரு, ஒன்றிய செயலர் காசு வாங்குறாரு, ஆர்ஐ வாங்குறாரு, தாசில்தார் வாங்குறாருன்னா மேல இருக்கக்கூடிய முதலமைச்சர் வாங்குறாரு. முதலமைச்சர் கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரரா மாறிட்டா அஞ்சு ரூபா வாங்கினாலும் அஞ்சு வருஷம் ஜெயிலு தூக்கி போடுவான்டா அப்படிங்கிற நிலைமை மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வந்து விட்டால் ஊழல் ஒழிய போகுது. காமராஜர் முதலமைச்சரா இருந்ததுனால கக்கனும் ராம புதுக்கோட்டை ராமசாமி அவர்களும் அமைச்சரா இருந்தாங்க, நேர்மையான அமைச்சரா இருந்தாங்க. காமராஜர் இடத்துல கருணாநிதி வந்தாரு, செந்தில் பாலாஜியும் ஏவவேலும் தான் அமைச்சரா இருந்தாங்க. அப்ப தலைவன் எவ்வளியோ மக்கள் எவ்வழி, அரசியல்வாதி எவ்வளி, முதல்வன் எவ்வளியோ அமைச்சர்கள் அந்த வழி. அப்ப அந்த முதலமைச்சர்களை கொண்டாடுகிற, அந்த கலைஞரை தூக்கி பிடிக்கிற, அந்த ஸ்டாலினை தூக்கி பிடிக்கிற, அந்த உதயநிதி ஸ்டாலினை தூக்கி பிடிக்கிற, உதயநிதி ஸ்டாலின் ஆடியோ லாஞ்சில கலந்துக்கிட்டு இவர் நேர்மையா பேசி லஞ்ச உள்ள ஒழிக்க போறீங்க, இதை நாங்க நம்பணும்.
சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
சாத்தான் வேதம் ஓதுன்னு சொல்லுவாங்கல்ல, மசூல் ராஜாவோட கமல் கிண்டல சொல்லுவார், வேதம் சாத்தான் ஓதுன்னு. அது மாதிரி சாத்தான் வேதம் ஓதுனா எப்படி இருக்குமோ அப்படித்தான் ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்னு சொல்லி கமலஹாசன், திமுக தலைமையிலான காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியில் இருக்கக்கூடிய கமலஹாசன் சொல்வதும் அப்படித்தான் இருக்கிறது. இந்தியாவிலேயே அதிக ஊழல் பண்ண கட்சி காங்கிரஸ், தமிழ்நாட்டிலே அதிக ஊழல்களை செய்து கொண்டிருக்கிற கட்சி இந்த திமுக. இந்த ரெண்டு கட்சியோடு நின்று கொண்டு கமலஹாசன் பேசுகிற எது ஒன்றும் திரையில மட்டும்தான் இருக்க முடிய தரையில இருக்காது. தரையில நீ உண்மையா இருந்துட்டு திரையில உண்மையா இருந்தேன்னா நம்ம பாராட்டலாம், கொண்டாடலாம், வரவேற்கலாம். அதுவும் இருக்க முடியாது. இந்த படமா இந்த படத்தை பார்க்கும்போது, இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இந்த படம் என்ன லட்சத்துல இருக்கும்னு நமக்கு தெரிய வருது. சில படத்தை டீசரை பார்க்கும்போது அப்படி இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும், நொறுக்கி தள்ளிட்டாயா அப்படின்னு. ஆனா படம் அதை விட பிரம்மாண்டமா இருக்கும். சில படம் டீசர்ல ரொம்ப கேவலமா இருக்கும், ஆனா படத்துல நொறுக்கி தள்ளிடுவாங்க. இது டீசர் பயங்கரமா இருந்த மாதிரி இருக்கு, ஆனா படம் படுபயங்கரமா இருக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.